வணக்கம். என்னுடைய பேர் வந்து கண்ணன் என்ற கலையழகன் பேர். தருமபுரி சொந்த ஊர். இவருடைய நண்பர் இவர். இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கோம். சித்தர்கள் பூஜை பண்ண இடங்கள் சொல்லி நிறையா மறைக்கப்பட்டது, வெளியே தெரிஞ்ச விஷயங்கள் குறைவாக தான் இருக்குது. இப்போ நீங்கள் நின்று இருக்கிற பார்த்துக்கிட்டு நாங்கள் பூஜை பண்ண இடம் வந்து கொங்கண சித்தர்னு பேர். 18 சித்தர்களில் முக்கியமானவர் கொங்கணவர். அந்த கொங்கணவர் போட்ட அச்சரம் தான் திருப்பதியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. சிலைகள் எது வேணாலும் இருக்கலாம், கீழே போகிற அந்த அச்சரங்கள் தான் உயிர் கொடுத்தது சித்தர்கள் முன்னாடி. அந்த சித்தர்களுடைய முழுமையான இடம் எதுன்னு கேட்டால் சேலத்தில் இருக்கிற சித்தர் கோயில். இங்கு தான் வந்து அவங்கெல்லாம் உற்பத்தியானது. மூலிகை சம்மந்தப்பட்டது பூரா இங்கிருந்து தான் வெளியே போயிருக்குது. அதில் முதன்மையானவர் வந்து இந்த கொங்கணவர். அந்த கொங்கணவருடைய குகையை தான் நாம் இப்போ பார்த்துட்டு பூஜை பண்ணிட்டு வந்திருக்கிறோம். இது இருக்கிற இடம் வந்து சங்ககிரி வேலம்மாள் வலசு என்ற இடத்துல இருக்குது. ஏறக்குறைய சங்ககிரியிலேருந்து ஒரு 7-8 கிலோமீட்டர் வரும். அங்கே யாரை கேட்டாலும் பதில் சொல்லிடுவாங்க. இங்கேருந்து 50 அடி தூரத்திலேயே வந்து மேலே இருக்குது. இந்த இடத்துல பார்க்குற நாகங்கள் வந்து அஷ்ட நாகங்கள் 8 பேர் சொல்லுவாங்க. அந்த 8 நாகங்களில் வந்து 5 தலை நாகத்துக்கு தான் கார்கோடகன் என்ற பெயர். இப்போ பாருங்க, இந்த கார்கோடகன்ற நாகம் எங்கு வந்ததோ அங்கே கிருஷ்ணன் வந்து போயிருக்காருன்னு அர்த்தம். 5 தலை நாகம் எந்த இடத்துல அடிச்சிருக்காங்களோ கிருஷ்ணன் வந்து போயிருக்கார். உதாரணத்துக்கு சொல்ல போனால் தருமபுரியில் கிருஷ்ணகிரி என்ற ஊர் கிருஷ்ணன் அதிகமான நடமாடினதால தான் அந்த பேர். இந்த அடையாளங்களை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். நாகதோஷத்துக்குன்னு எந்தெந்த கோயிலுக்கோ போய் வேலை செய்கிறோம் நாம், உண்மை அது கிடையாது. இந்த மாதிரி இடத்துல வந்து இப்போ இதில் வந்து திருச்செங்கோட்டையும் இருக்குது. இந்த நாகம் போட்டிருப்பாங்க. ஆயில நட்சத்திரத்தை அன்னைக்கு வந்து மஞ்சளும் குங்குமம் போட்டு 2 நெய் தீபம் போட்டால் சகல தோஷமும் போகும். மேலே வந்து சித்தர்கள் பண்ண சிவபூஜை பண்ண இடமும் இந்த குகையும் ரெண்டும் இருக்குது. கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னாவே அவருடைய குகை இருக்குது. அதுக்கு மேலே சிவபூஜை பண்ண இடம் இருக்குது. நாகங்களுக்கு பூஜை பண்ணுறதா இருந்தால் ஆயில நட்சத்திரம், அதுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு 2 நெய் தீபம் போட்டால் போதும், அந்த நாகதோஷங்கள் விலகும். தெரியாததான் நம்ம ஊரில் இருக்கிற சாமிகளை பற்றி தெரியாது, வெளியில் போய் பரிகாரம் அதுன்னு சுற்றுறதை விட இது எவ்வளோ உயர்ந்தது. ரொம்ப அமானுஷ்யங்களும் மர்மங்களும் நிறைந்தது தான் தமிழக பகுதி. வடநாட்டில் வந்து அந்த பூஜை முறைகள்லாம் மறையும் பொழுது தென்னாட்டில் சித்தர்கள் வந்து அந்த ஆன்மீகத்தை காப்பாற்றிருக்காங்க. சித்தர்கள் அப்படின்னு சொன்னாவே சத் அப்படின்னு இருப்புன்னு அர்த்தம். அந்த இருப்பு ஆண்டவன் மட்டும்தான் தெரிவார். எதனால் உண்டாக்கப்பட்டு எதனால் வந்து அழியும்ன்றது அத்தனையும் தெரிஞ்சவங்க வந்து சித்தர்கள் என்று பெயர். அந்த சித்தர்களுக்கு தான் சிவ வடிவம் என்று பெயர். நவக்கோடி சித்தர்கள் இருந்திருக்காங்க. அந்த நவக்கோடி சித்தர்களும் பூஜை பண்ண மிகச்சிறந்த இடம் கொல்லிமலை அரப்பளீஸ்வரர் கோயில். அதுதான் ஹெட் ஆபீஸ். சேலத்தில் சித்தர்கள் கோயில் தான் அவங்களுடைய தலைமை பீடம் இருந்திருக்குது. அவருக்கு தலைவர் தான் சித்தேஸ்வரர் என்று பெயர். நிறைய உண்மைகள் மறைக்கப்பட்டு தெரியாத ஜனங்க இருந்திருக்காங்க. அதனால் இந்த விவரத்தை நாங்கள் சொல்கிறோம். இன்றைக்கி போய் மேலே போய் அந்த குகையை பார்ப்போம். இப்போ அந்த நாகத்துக்கு அடுத்தது அதுக்கான வழி போகிறதுக்கான இது குறிப்பிட்டிருக்காங்க. அந்த இடத்த பார்த்துவாங்க. இதுக்கான அடையாளங்க அம்புக்குறியோடு இருக்குது. அந்த சிவ பூஜை பண்ண அப்படின்ற ஒரு அடையாளம் தான் வந்து இந்த மாதிரி வந்து குறியீடுகள் போடுவாங்க சித்தர்களுக்கு. இந்த மாதிரி பெருமாள் ஆலயங்களுக்கு வேற ஏதாவது பண்ணால் நாமம் போட்டிருப்பாங்க. 2 பேருமே அந்த பூஜையெல்லாம் பண்ணியிருக்காங்க. கொங்கணவர் தான் வந்து திருப்பதியினுடைய நாயகர்.
அங்கே சின்ன திருப்பதின்னு சொல்லி ஹொசூரில் இருக்குது. அவர் போட்ட அட்சரம் தான் அங்கேயும் இருக்குது. அதை காட்டுறோம், அவர் பார்க்க. இந்த காலங்களில் வந்து இவங்க பூஜை பண்ணிக்கு நாங்கள் இந்த பேட்டி கொடுக்குற நாள் வந்து ரத சப்தமி என்று பெயர். திருப்பதியில் வந்து ரத சப்தமி வந்து ரொம்ப விசேஷம், பிரம்மோற்சவம் மாதிரி கொண்டாடுவாங்க. சூரிய நாராயணன் தான் நாராயணன் என்ற பேர் இருக்குது. பெருமாளுக்கு தான் அந்த அம்சம்னு சொல்லி பேர். சிவனுக்கு 2 கண்கள், சூரியன் ஒன்று, சந்திரன் ஒன்று. ஆக நாராயணன் ஒரு கண்ணாக இருக்கிறான்னு சொல்கிறது ஐதீகம். ஆக இந்த ரத சப்தமி அன்னைக்கு பெருமாளுக்கு அந்த பூஜையோ நம்ம ஊரில் இருக்கிற அந்த மிகச்சிறந்த இடங்களை பார்த்தாவே ரொம்ப விசேஷம். அதனால தான் இதோட முக்கியத்துவத்தை நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் வாங்க இப்போ மேலே போய் அந்த கோயிலை பார்க்கலாம். ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. எளிய முறையில் யாருனாலையும் கொங்கண சித்தர் பூஜை பண்ண இடத்த நம்ம நெருங்கிட்டு இருக்கிறோம். அதை பார்க்கலாம் வாங்க. இதுதான் அந்த குகை.
இப்போ சொல்லுங்க.
கொங்கண சித்தரனுடைய இடத்த நாம் நெருங்கிட்டோம். கீழேருந்து மொத்தமே ஒரு 30 மீட்டர் கூட இருக்காது. ரொம்ப ஏன்ஷியன்ட். அந்த பழமை மாறாத அப்படியே அது சிறப்பாக வச்சுருக்காங்க. பக்கத்தில் போனால் அந்த சாநித்தியம் நமக்கு தெரியும். அந்த சிலையை பார்த்து எத்தனை வருஷம் பழமையானது என்னன்ட்டு. வாங்க அதையும் பார்ப்போம். இதுதான் குகை. வாங்க. பொதுவாக வந்து காவல் தேவதைன்னு வச்சுருப்பாங்க. சித்தர்கள் அனைவருமே வந்து குமரி பூஜை பண்ணவங்க தான். பாலாம்பிகை என்று பேர். சக்தி வழிபாடு பண்ணி தான் அவங்க சித்தர்களாக மாறி இருக்காங்க. இந்த சோளம் வேப்ப மரம்லாம் இருக்கும் பாருங்க. அந்த காவல் தேவதைன்னு பேர் தெரியல, அந்த இடத்துல இருக்கும். இதை வழிபட்டுட்டு உள்ளார போகலாம். இந்தாங்க, இந்த இடத்துல கணபதி பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ராகு கேது இருக்குது பாருங்க. அதே 5 தலைநாக இங்கேயும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. கார்கோடகன் என்று பெயர். அதனால தான் 5 தலைராக பார்த்தீங்கன்னா தருமபுரி சேலம் என்ற பகுதியில் நிறைய இருக்கும். திருப்பதியில் இருக்கிறது வந்து வேங்கடபதியா பெருமாளா முருகனான்ற ஒரு ஐதீகம் உண்டு. மலையில் ஒரு பெருமாள் தான் இருப்பார். அவர் வந்து வராகமூர்த்தின்னு பேர். முருகப்பெருமாள் தான் மாற்றிருக்காங்கன்னு ஒரு பேச்சு உண்டு. அதுக்கான அடையாளம் இங்கே இருக்குது பாருங்க. கொங்கணவர் பூஜை பண்ணது முருகப்பெருமான். அந்த அட்சரம் தான் திருப்பதியில் போட்டிருக்காரு. போகரனுடைய அட்சரம் தான் பழனியில் இருக்குது. பரசுராமர் போட்ட அட்சரம் தான் வந்து அங்கே சபரிமலையில் இருக்குது. ஆக சித்தர்களுடைய இது முக்கியமானது. இது பார்த்துக்கணும்.
இப்போ பாருங்கள், இதுதான் வந்து கொங்கண சித்தர். இந்த பழமையான சிலை எதுவும் மாறுதல் இல்லாத வச்சுருக்காங்க. பொதுவாக வந்து ஒரு ஆண்டவன் வந்து மனிதனுக்கு சிவன் என்னென்ன செய்வாங்களோ அத்தனையும் வந்து சித்தர்கள் செய்வாங்க. உடல்நல குறைவு, சகல தோஷமும் போக்க முடியாத மரணத்தையே மாற்றக்கூடிய சக்தி அவங்களுக்கு உண்டு. அதுதான் அவங்ககிட்ட இருக்கிற விஷயம். இதுதான் கொங்கணவர். இது வாழைக்குமரின்னு பேர். பராசக்தி தான் அந்த பூஜை பண்ணியிருப்பாங்க. அந்த இது பாருங்க, சப்த கன்னிமார் இங்கே இருக்கிறாங்க. சொல்கிறாங்க, நம்ம பார்க்குற வரிசையில் வந்து தவறு இருக்குது. முதல் சித்தர்னு சொல்லி பார்த்தா நம்மளுடைய கஞ்சமலை சித்தர் தான் வராரு. அதில் கடைசியாக வரவர் தான் அகத்தியர்னு சொல்லி வருது, வடநாட்டிலேருந்து வந்தவர். அதுக்கு முன்னாடி புலிப்பாணி இருக்கிறார். ஃபஸ்ட்டு சித்தர் யாருன்னு பார்த்தா நந்தியம்பெருமான் தான் முதல் சித்தர். அடுத்தது வந்து புலிப்பாணி, கோரக்கர், இப்படி வந்து அடுத்தது போகர் வரார். போகர் வந்து சீனாவிலேருந்து வந்தவர். அவருக்கு அடுத்தது தான் வந்து இவ அகத்தியர் வரார். இதுதான் உண்மை. இந்த வரலாற்றை முழுசாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா சேலத்தில் சித்தர் கோயிலுக்கு போய் பூஜை பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய இடங்கள் மறைக்கப்பட்டது நம்ம இடத்துல இருக்குது. இந்த இடத்த வந்து பாருங்கள். கொல்லிமலையில இருந்து அவங்க தவம் பண்ண குகைகள் இருக்குது. அதில் பார்த்தாங்கன்னா அவங்க முழுசும் தெரிஞ்சுக்கலாம். இந்த குறியீடுகள்லாம் இருக்குது பாருங்க, கல்லில் சங்கு சக்கரம் இதெல்லாம் பதிச்சிருப்பாங்க. அதுக்கு மேலே அது என்னன்னு சொல்லி சிலதெல்லாம் படிக்க முடியாத வழி வடிவங்கள் இருக்குது. மாற்ற முடியாதது என்ன ஒன்று இவங்க கிட்ட கிடையாது. மரணத்தை மாற்றக்கூடிய ஆற்றல் மிகுந்தவர்கள் சித்தர்கள். அதுதான் உண்மை. அவங்கள முறையாக வழிபடுற முறை நிறைய பேர் மறந்துருப்பாங்க. அதனால இந்த இடங்களுக்கு போய் இந்த சாணியத்தை பெண்ணு இந்த இடத்த பற்றி காட்டுறாங்க. பாரு,
குகை.
தட்சிணாமூர்த்தி பிரதேசத்தில் பண்ணியிருக்காங்க பாருங்க. இது வந்து பழமையான கல் வடிவம். இந்த வடிவங்களை வச்சு இது எந்த வருஷத்துக்கு முன்னாடியும் ஈஸியாக சொல்ல முடியும். 2000 வருஷத்துக்கு பழமையானது ஊர் தான் இங்கே இருக்குது. புதிய சிலைகள் வைக்கும்போது அதனோட வடிவம் நம்ம காட்டு கொடுத்துரும். இருப்பாங்க. சனகாதி முனிவர் 4 பேரும் இல்லை. தட்சிணாமூர்த்தி அமர்ந்திருக்கிறாரு, வடக்கு நோக்கி இருக்கிறார். பெரும்பகுதி தட்சிணாமூர்த்தி தெற்கு நோக்கி தான் அமர்ந்திருப்பார். கிழக்கு நோக்கி இருக்கிறது சேலத்தில் ஊத்துமலை முருங்கிட்ட ரோடு கீழே இருக்குது. இந்த மாதிரி அதிசயங்கள் இருக்குது. இங்கே வந்து கொடுக்கும் பொழுது எந்த பூஜையுமே வந்து நிறைவாக வேலை செய்யும். குருவினுடைய திருவுருள் இருந்தால் போதும். பொதுவாக நவக்கிரகங்களில் வந்து குரு பார்வைன்னு சொல்லுவாங்க. குரு மட்டும்தான் எந்த குறையும் இல்லாத ஒரு கிரகம். மீதி கிரகங்களுக்கெல்லாம் குறை கொஞ்சமாவது இருக்கும். அதனால தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு பேர். இவருக்கு அந்த வியாழக்கிழமையில வந்து ஏதோ ஒரு மஞ்சள் நிற பூக்களோ ஒரு வஸ்திரமோ அனுபவிச்சு பூஜை பண்ணாலே அந்த Kuberan TV நேயர்களுக்கு வணக்கம்.
மைக்கை நேரம் வைங்க ஃபர்ஸ்ட். ஏய் அண்ணா பக்கத்துல இருக்கு.
இது வந்து அவங்களுடைய இந்த சேனலில் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயங்களை எடுத்து வெளியில் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிகச்சிறந்த முறையில் அற்புதமான விஷயங்களை கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சி ஆன்மீகத்தை பற்றி எல்லாரும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பார்த்து தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி.